மார்க்கம் என்ன சொல்லுது இஸ்லாத்தின் அடிப்படை என்ன குடும்பத்தில் ஒருவர் இறந்து விட்டார் மூன்று நாட்கள் உங்களுடைய சோகத்தை நீங்கள் வெளிப்படுத்தலாம் அதற்கு பிறகு அடுத்த நிலைக்கு நீங்கள் வர வேண்டும் சகஜ நிலைக்கு வர வேண்டும் என்ன செய்ய தங்களை தாங்களே காயப்படுத்தி கொண்டு இன்னொரு பக்கம் பஞ்சாப்ல என்ன நடக்குது பொம்மை மாதிரி செஞ்சு இதெல்லாம் இஸ்லாத்துல தியாக்கள் என்பவர்கள் செய்யக்கூடிய அந்த கைவரிசையில் இன்றைக்கு முஸ்லிம்கள் போதனையும் பின்பற்ற வேண்டிய இஸ்லாமிய ஆசிரியர்கள் முஸ்லீம்கள் நாங்க பஞ்சாவை பார்க்க போறோம் நடக்குதா இல்லையா மார்க்கத்துக்கு புறம்பான ஒன்று அதுல போய் என்ன செய்யறாங்க நாங்கள் பஞ்சாவை பார்க்க செல்கிறோம் இப்படி வந்து இஸ்லாமியர்கள் செய்யலாமா முஸ்லீம்கள் செய்யலாமா அவங்க ஒரு வழிகட்ட கொள்கை ஆனா இங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லீம்களாக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டு போகக்கூடிய நிகழ்வை நாம பார்க்கிறோம் கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹு ரபுல் ஆலமின் நம்ம மீது கடமையாக்கி இருக்கின்ற இந்த ஜிம்மாவுடைய நாளில் அதை நிறைவேற்றுவதற்காக நாம் அனைவரும் இங்கே ஒன்று கொழும்பிருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் முகரம் மாதமும் முஸ்லிம்களும் என்கின்ற தலைப்பின் கீழ் ஒரு சில செய்திகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம் இந்த தலைப்புக்கான காரணம் என்னவென்றால் முகரம் மாதத்திற்கு உள்ள சிறப்புகளை முஸ்லீம்கள் சில பேர் அறியாத காரணத்தினால் அதுபோல இந்த மாதத்தில் என்ன செய்ய வேண்டும் எதையெல்லாம் செய்யக்கூடாது தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த அடிப்படையை உணராமல் இஸ்லாமியர்களில் சில பேர் முஸ்லீம்களில் சில பேரை நம்ம பார்க்கிறோம் மார்க்கத்துக்கு புறம்பான காரியங்களை செய்யக்கூடியவர்களாகவும் அதிகமான மூட நம்பிக்கையில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் நாம் காண்கிறோம் அப்ப மார்க்க அடிப்படையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது மாதம் குறித்தும் அதில் செய்ய வேண்டியது குறித்தும் தவிர்க்க வேண்டியது குறித்தும் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாமும் அறிந்து அறியாத அந்த சகோதர சகோதரிகளுக்கும் தகவலை எடுத்து சொல்ல வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் இந்த தலைப்பு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹ் மொகரம் மாதத்தை பற்றி குறிப்பிடும்போது இது ஒரு சிறந்த மாதம் என்று அல்லாஹு சொல்லுகிறான் புனித மாதம் அல்லாஹு வானம் பூமி படைத்த நாளிலிருந்து மாதங்களின் எண்ணிக்கை என்பது பனிரெண்டு அல்லாஹின் ஏட்டில் உள்ளபடி அதுல நான்கு மாதங்கள் வந்து சிறந்த மாதம் அல்லாஹ் சொல்லுகிறான் நான்கு மாதங்கள் வந்து அதில் சிறந்தது அந்த நான்கு மாதங்களை பற்றி அல்லாவுடைய தூதர் அவங்க சொல்றாங்க தொடர்ந்து வரக்கூடிய மூன்று மாதம் துல் ஹாதா துல் மொஹரம் அடுத்ததாக உள்ளது ரஜப் இப்படி புனித மாதங்களில் உள்ள ஒரு மாதம் தான் முகரம் மாதம் அல்லா திருமுறை குரான் அந்த நாலு மாதங்களை பத்தி சொல்லித்தருகிறான் தருகிறான் நபிகள் நாயகம் சல்லாணசல்லும் அதற்கு விளக்கமாக இந்த மாதத்திற்குள்ள புனிதத்தை சொல்லி தருகிறார்கள் அதுபோல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காவத்துள்ளாவில் திரை மாற்றக்கூடிய அதாவது அந்த திரை சீலை இருக்குல்ல புதிய திரை சீலை என்ன செய்வாங்க மாற்றக்கூடிய ஒரு நாளாக முகரம் மாதத்துடைய பத்தாவது நாள் ஆசுரா நம்ம சொல்கிறோம் ஆசிராவுடைய நாள் ஆசிராவுடைய நோன்பு அந்த நாள் என்ன செய்கிறாங்க மாற்றுவார்கள் ஆரம்பத்தில் அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது ரமலானுடைய நோன்புக்கு முன்னால் நபிகள் நாயகம் சல்லாசலம் அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரமலானுடைய நோன்பு கடமையாவதற்கு முன்னால் ஆசிராவுடைய நாளில் தான் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் அதன் பிறகு ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்ட பிறகு இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்லாவுடைய அவர்கள் மதினாவுக்கு வராங்க வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள யூதர்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா ஆசிராவுடைய நோன்பை வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க முகோரம் மாதத்துடைய பத்தாவது தினமாக இருக்கக்கூடிய ஆசிராவுடைய அந்த நாளில் ஆசிரா நோன்பை நோற்கக்கூடியதை அல்லாவுடைய தூதர் பார்க்குறாங்க அப்போ என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க இது மிகப்பெரிய மகத்துவமான ஒரு நாள் இதுக்கென்று வரலாறு இருக்கிறது என்று சொல்லி நமக்கு திருமறை நல்லா சொல்லி தரான்ல அந்த ஒரு அடிப்படையை அவங்க சொல்கிறாங்க என்ன அடிப்படை கொடுங்கோல மன்னன் ஃப்ரவுன் இருந்தான்ல ஆனால் ரப்புக்கும் ஆலா என்று தன்னைத்தானே சொன்ன அந்த பிரோவனை அழித்து அவனுடைய கூட்டத்தாரிடம் மூசா அலை அவர்களை நபி மூசா அலை அவர்களையும் அவர்கள் கூட்டத்தாரையும் நம்பிக்கை கொண்ட கூட்டத்தாரையும் காப்பாற்றிய தினம் கடலை பிளந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் காப்பாற்றிய தினம் அந்த அடிப்படையில் மூசா நபி அவர்கள் என்ன செஞ்சாங்க நோன்பு நூற்றார்கள் அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நன்றி பாராட்டும் விதமாக மூசா நபி அவர்கள் நோன்பு வைத்தார்கள் அதை தொடர்ந்து நாங்களும் நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க நபிகள் என்ன சொன்னாங்க தெரியுமா மூசா நபி அவர்களுக்கு இவர்களை விட ஏன்னா அவங்க மார்க்கத்தை ஃபாலோ மூசா நபி என்ன பிரச்சாரம் அந்த அடிப்படையில் அவங்க கடைபிடிக்கல அந்த அடிப்படை யார் கடைபிடிக்கிறான்னு பார்த்தா இஸ்லாமியர்கள் முஸ்லீம் நாம தான் கடைபிடிக்கிறோம் அவங்க என்ன பிரச்சாரம் பண்ண அல்லாவை தான் வணங்கணும் என்னெல்லாம் சொன்னாங்களோ இன்றைக்கும் என்ன செய்யறோம் அல்லாஹுடைய அருளை கொண்டு முஸ்லீம்கள் கடைபிடித்துக் கொண்டு இருக்கிறோம் அப்ப அல்லாவுடைய தூதர் சொன்னாங்க மூசானவி அவர்களுக்கு மிக நெருக்கமானவன் நான் தான் அவர்களை விட யூதர்களை விட நான் தான் மிக நெருக்கமாக இருக்கிறேன் என்று சொல்லி அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க தானும் நோம்பை நோற்று மக்களுக்கு என்ன செய்றாங்க கட்டளை இடுகிறார்கள் நீங்க நோன்பு வைங்க இந்த இடத்துல நம்ம ஒன்னு புரியணும் ஆரம்ப காலமாக ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சு கடமையான ரமலானுடைய நோன்பு வந்த பிறகு விரும்பியவர்கள் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு ஒண்ணு என்ன அல்லாவுடைய தூதர் இது தான் இருந்தாலும் இதை என்ன கொஞ்சம் வந்து செய்யுறுத்துறாங்க போன பிறகு யூதர்கள் அந்த நிலையை பார்த்த பிறகு தானும் நோன்பை நோட்டு என்ன செய்றாங்க அல்லாவுடைய தூதரவங்க கட்டளை இறாங்க தோழர்களுக்கும் பிற மக்களுக்கும் என்ன செய்றாங்க நீங்கள் முஸ்லீம்களுக்கும் நோன்பை வையுங்கள் என்று சொல்றாங்க அப்ப அதுல இருந்து நாம என்ன புரியணும் அப்படின்னா அல்லாவுடைய தூதர் வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு சுண்ணத்தாக இருக்கிறது என்பதை நம்ம புரியணும் அது மாத்திரம் இல்லாமல் நம்ம இன்னொரு செய்தியை பார்க்கிறோம் நபிகள் நாயகம் சல்லாசனம் அவங்க ரமலானுடைய காலத்துல அந்த நோன்பு இருக்குல்ல அதற்கும் ஆசுராவுடைய நாளில் இந்த நோன்பு இருக்குல்ல இதற்கும் மிகவும் முக்கியத்துவம் தந்திருக்கிறார்கள் அதை என்ன செய்வாங்களா மற்ற ஏனைய அமல்களை விட ஏனைய நோன்பை விட இந்த இரண்டுக்கும் அதிகமாக முக்கியத்துவம் வழங்கியிருக்கிறார்கள் அப்படின்னு போது நாம் அதிலிருந்து புரியணும் நாமும் இந்த நோன்பினை நோக்க வேண்டும் இந்த மாதிரி கட்டளையிடும் போது அப்ப நபி தோழர்கள் அல்லாவுடைய தூதரவர்களே இந்த நாளில் பத்தாவது நாளில் ஆசிரா நோன்பு யூதர்கள் என்ன செய்யறாங்க அந்த நாளில் அவங்க வந்து சிறப்பிக்கிறாங்க யாரு யூதர்களும் கிறிஸ்துவர்களும் சிறப்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இது இருக்கிறது இந்த நாளில் நீங்கள் எங்களையும் நோன்ப வைக்க சொல்லிட்டீங்க அந்த அதற்கு ஒத்ததாக ஆகாதா கேள்வி என்னன்னு புரியுதா உங்களுக்கு நபி தோழர்கள் எவ்வளோ தெளிவாக இருக்கிறாங்க பாருங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நடந்த நிகழ்வை வைத்து அவங்க சொல்கிறாங்க மூசா நபி அவர்களுக்கு நாம தான் நெருக்கமாக இருக்கிறோம் நீங்கள் வைங்கன்றாங்களா கேள்வியை பார்த்தீங்களா மாற்று மத கலாச்சாரத்திற்கு எந்த விதத்திலும் ஒத்து போய் விடக்கூடாது எந்த அடிப்படையிலும் எந்த வகையிலும் எந்த செயலிலும் அது வந்தே விடக்கூடாது என்பதை நபி தோழர்கள் எவ்வளவு தெளிவா இருக்கிறாங்க பாருங்க அவங்க அல்லாவுடைய தூதர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க அல்லாவுடைய தூதர்வர்களே யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த நாளை வந்து என்ன செய்யறாங்க கொண்டாடுகிறார்கள் சிறப்பித்துக் கொண்டு இருக்கிறார்கள் இந்த தினத்துல நாமும் நோன்பு வைத்தால் அதற்கு ஒத்ததாக ஆகாதா கேள்வி அல்லாவுடைய தூதர் சொன்னாங்க இன்ஷா அல்லாஹ் வருகின்ற வருடம் இந்த நான் என்ன செய்வேன் ஒன்பதையும் நான் சேர்த்து நோன்பு வைப்பேன் முகரம் மாதத்துடைய ஒன்பது பத்து நம்ம சொல்றோம்ல இரண்டு நாட்கள் நோன்பு நான் ஒன்பதையும் சேர்த்து நோன்பு வைப்பேன் என்று அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் ஆனால் அந்த அடுத்த வருடம் வருவதற்கு முன்பாகவே அல்லாவுடைய தூதர்கள் மரணித்து விட்டார்கள் அப்போ இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்ன நம்ம இந்த இரண்டு நாட்களும் நாம் நோன்பு நோர்க்க வேண்டும் ஒன்பது பத்து இரண்டு நாட்களும் நாம் நோன்பு நோர்க்க வேண்டும் அதே போல மிக முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்க அடிப்படையில் திருமறை குரானும் நபிகள் நாயகம் சல்லாசலம் அவர்கள் சொன்ன அடிப்படையில் தான் நம்மளுடைய வணக்க வழிபாடுகளை வாழ்க்கையை எல்லா செயல்களையும் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் பிரமத கலாச்சாரம் என்பது எந்த வகையிலும் இங்கே எட்டி பார்க்க கூடாது ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை அதெல்லாம் தகவலாக இருக்கிறது இன்னைக்கு என்ன நிலைமைன்னு பாத்தீங்கன்னா முகரம் மாதத்துடைய அந்த சிறப்பினை என்ன செய்ய வேண்டும் என்று அல்லாவுடைய தூதரவங்க சொன்னாங்களோ அந்த அடிப்படையை தகர்க்கும் விதமாக வேறு ஒரு திசையிலே முஸ்லிம்கள் சில பேர்கள் மத கலாச்சாரத்துக்கு ஒப்பாக செயல்படக்கூடிய காரியங்களை செய்வதை நாம் பார்க்கிறோம் இன்னொன்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க இந்த நோன்பினை நாம் நோற்கும் போது ஆசிராவுடைய நோன்பை நாம் நோற்கும் போது அதற்கு என்ன கிடைக்கிறது நற்கூலி அதற்கான பலன் என்ன கடந்த ஓராடு பாவங்களுக்கான அது மன்னிப்பாக இருக்கிறது நான் ஆதரவு வைக்கிறேன் என்பதாக நபிகள் நாயகம் சல்லாசன் சொன்னாங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒண்ணுங்க நம்ம நோன்பு வைப்பதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளையும் அறியாமல் சின்ன சின்ன பாவங்கள் இருக்குல்ல நம்மளுடைய நாவினால் நம்மளுடைய காதுகளினால் நம்மளுடைய கண்களினால் சின்ன சின்ன விஷயங்கள் நாம் என்ன செய்யறோம் விளையாட்டுக்காக என்று சில வேலைகள்லாம் நம்ம செய்யதானே செய்யறோம் இது போன்ற பாவங்களை கடந்த ஓராண்டு செய்த அந்த பாவங்களை இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒன்றாக பாவ பரிகாரமாக இந்த நோன்பு என்பது இருக்கிறது என்று நல்லவுடைய தூதரவனை செஞ்சாங்க வலியுறுத்தி சொல்லி அப்போ இந்த அடிப்படையில் நாம் இந்த நோன்பை நோற்கக்கூடியவர்களாக நம்ம இருக்க வேண்டும் என்பது முதல் தகவல் அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த நோன்பை நோற்பதற்கு காரணம் என்ன யூதர்கள் வந்து சொன்ன அந்த அடிப்படை இருக்குல்ல இந்த அடிப்படை வந்து அதாவது மூசானவி அவர்களை அல்லாஹு கடலை பிளந்து காப்பாற்றினால் எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் கொடுங்கோல் மன்னனை இல்லாமல் ஆக்கினான் அதை கடலில் முழுகடித்தான் என்கின்ற மிக முக்கியமான ஒரு தகவல் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு இன்னைக்கும் நாம் கேட்கும் போது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தெம்பை ஏற்படுத்துகிறது அல்லாஹூர் ஆலமீன் ஏன்னா என்பவன் மிகப்பெரிய கொடுங்கோலன் இன்னைக்கு நாம இந்தியாவில் வாங்கிட்டு இருக்கிறோமா இன்னைக்குள்ள சூழல் என்ன அவ்வப்போது என்ன சட்டங்களை இயற்றி முஸ்லீம்களை அடக்க ஒடுக்க நினைக்கிறார்கள் இருக்கா இல்லையா ஆனால் நாம உறுதியாக களத்தில் நின்றால் அல்லாவுடைய அருளை கொண்டு இறைவின் மீது தவக்கல் வைத்து மூசான செஞ்சாங்க எப்படி செஞ்சாங்க தெரியுமா அந்த கடலை பிளக்கக்கூடிய அந்த நிகழ்வு நடக்குது இல்லை ஒரு பக்கத்தில் துரத்தி கொண்டு வருகிறான் இன்னொரு பக்கத்தில் கடல் குறுக்கிட்டு விட்டது மக்கள்லாம் கேட்குறாங்க என்ன மூசா அவர்களே நம்ம சிக்கிட்டோமா இல்லை ஒன்னும் பிரச்சனை இல்லை என்னுடைய இறைவன் என்னோடு இருக்கிறான் அவன் நமக்கு வழிகாட்டுவான் என்று உறுதியா சொன்னான் எந்த நிலைன்னு பாத்தீங்களா சும்மா சின்ன பிரச்சனை இல்லைங்க பத்து ரூபா கொடுக்கவாங்கள பிரச்சனையா அது இல்ல கொஞ்சம் தவறினாலும் உயிரே போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அங்கும் உறுதியோடு சொன்னார்கள் பாடம் இருக்கா இல்லையா இதுல நமக்கு படிப்பினை இருக்கிறதா இல்லையா யோசித்து பார்க்க வேண்டும் இன்னைக்கு நம்ம இந்த நிலையெல்லாம் பார்க்கும் போது சின்ன அளவுல ஒரு சோர்வு வருகிறது ஆனா அதை வந்து என்ன செய்ய நம்ம இல்லாமல் ஆக்க வேண்டும் என்றால் இதுல நம்ம பாடம் படிக்கணும் முசன் அவங்க சொன்னாங்கல்ல என்ன நடந்தாலும் சொல்லி ஏன்னா அல்லாஹுடைய மார்க்கத்தை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோங்க இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் அதைத்தான் சொன்னாங்க அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் ஏன் அல்லாவுடைய மார்க்கத்துக்காக வந்து இருக்கிறோம் எதுக்கு போய் நின்றாங்க அங்கே அப்ப அது போன்ற ஒரு எண்ணத்தையும் நாம் என்ன செய்யணும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் இது ஒன்று இது நமக்கு படிப்பினை இங்க நடக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட முக்கியமான அந்த வரலாற்று சிறப்பு மிக்க அல்லா திருமலை குரான்ல சொல்லி தருகின்ற அதை மறைக்கக்கூடிய விதமாக இன்னைக்கு என்ன இருக்கு கர்பலா வரலாறு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க உசைன்றலி அவங்க என்ன செஞ்சாங்க கொன்று விட்டார்கள் அது வருத்தம்தான் தான் அதில் மாற்றுக்கிறது இல்லை ஆனால் அதற்காக நாங்கள் துக்கம் அனுஷ்டிக்கிறோம் என்கின்ற பேரில் இவர்கள் செய்யக்கூடிய இந்த அநியாய அக்கிரமங்கள் இருக்கிறது ஷியாக்கள் தங்களுடைய கைவரிசையை காட்டுகிறார்களே இதை வந்து நம்ம அனுமதிக்க முடியுமா மார்க்கம் என்ன சொல்லுது இஸ்லாத்தின் அடிப்படை என்ன ஒருவர் வைங்க விட்டார் குடும்பத்தில் ஒருவர் இறந்து விட்டார் நபிகள் நாயகம் நாட்கள் நீங்க என்ன செய்யலாம் மாற்றமாக துக்கத்தில் இருக்கலாம் உங்களுடைய சோகத்தை நீங்கள் வெளிப்படுத்தலாம் எப்ப மூணு நாள் அதற்கு பிறகு நீங்க அப்படியே உட்கார்ந்து இருக்க கூடாது அடுத்த நிலைக்கு நீங்கள் வர வேண்டும் சகஜ நிலைக்கு வர வேண்டும் அல்லாவுடைய தூதர் மிக தெளிவாக அழகாக வழிகாட்டியிருக்கிறார்கள் என்னைக்கோ நடந்த ஒண்ணு

இவங்க துக்கப்படுறாங்களா போடுறாங்களா இல்லை மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களா என்று கண்டுபிடிக்காத அளவுக்கு முரணான விஷயங்கள் நடக்கிறது ஒரு பக்கம் அது நடக்குது நாங்கள் துக்கான இஸ் சொல்கிறாங்களா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பஞ்சாவில் என்ன நடக்குது அதில் கூடக்கூடிய மக்கள் புத்தாடைகளை அணிந்து கொண்டு இல்லை நம்மளுடைய கேள்வி என்னன்னாங்க இந்த பஞ்சான்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல சியாக்களுடைய கைவரிசி நீங்கள் பாருங்கள் அதாவது இஸ்ராத்திற்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா இதுதாங்க முக்கியமான தகவல் நம்ம சிறப்புகள் இருக்கிறது நம்ம நோன்பு நோக்க வேண்டும் படிப்பினை பெற வேண்டும் உறுதியாக இருக்க வேண்டும் என்பது ஒரு தகவல் அடுத்தது என்ன நடக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள் மார்க்கத்துக்கு புறம்பான செயல்கள் இதை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்றால் நம்ம இந்த செய்திகளை அறிந்து என்ன செய்யணும் மக்களுக்கு சொல்லணும் அவங்க வைக்கிறாங்கல்ல பஞ்சா என்று வைக்கின்றார்களே அதுவே வந்து விளங்குதா அவங்களுக்கு சியாக்கள் என்ன செய்ய மாட்டாங்க மற்ற நபி தோழர்களை மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள் நபிகள் நாயகம் சர்லாதசனம் அவர்கள் அலி அலி அவர்கள் அதே மாதிரி அந்த சிம்பாலிக்காக பஞ்சா என்பது இந்த அஞ்சு விரல் வைக்கிறதுக்கு அதனுடைய பின்னணி என்ன அதனுடைய தகவல் என்ன அதனுடைய அடிப்படை என்ன இந்த அஞ்சுதான் இந்த அஞ்சு பேர் தான் எங்களுக்கு அதை தானே வைக்கிறாங்க அதையும் ஒரு பொம்மை மாதிரி செஞ்சு மற்றவர்கள் வந்து வைப்பது போன்று என்ன செய்யறாங்க காட்சிப்படுத்தி இதெல்லாம் இஸ்லாத்துல உண்டா அப்ப சியாக்கள் என்பவர்கள் செய்யக்கூடிய அந்த கைவரிசையில் இன்றைக்கு முஸ்லீம்கள் சில பேர் நமக்கு என்ன வேதனா திருமறை குரானையும் நபிகள் நாயகம் சல்லாசனம் அவங்களுடைய போதனையும் பின்பற்ற வேண்டிய இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் அவங்க போய் அதுக்கு இலக்காகிறார்கள் நாங்கள் பஞ்சாவை பார்க்க போறோம் என்ன இருக்குன்னு கேட்கறோம் போறாங்களா இல்லையா நடக்குதா இல்லையா மார்க்கத்துக்கு புறம்பான ஒன்று அதுல போய் என்ன செய்யறாங்க நாங்கள் பஞ்சாவை பார்க்க செல்கிறோம் அது மட்டுமா நடக்குது இன்னும் இந்த நிகழ்வுல தீமிதித்தல் இருக்காங்க இன்னைக்கு தான் இஸ்ல துக்கம் அனுஷ்டிக்கிறோம் மிதிக்கக்கூடிய நிகழ்வு நடக்குதா இன்னும் அத சொல்ல போனா உங்களுக்கு வந்து பத்தாவது நாளில் அந்த ஊர்வலத்தை கொண்டு போறாங்கல்ல பஞ்சா ஊர்வலத்தை ஊர்வலம் தான் சொல்லணும் பஞ்சாவை கொண்டு போறாங்கல்ல அது சிறம்பாட்டம் அந்த ஆட்டம் வாயில மண்ணெண்ணூத்து தீப்பந்தத்தை கொளுத்துவது தீயை வந்து வர வைப்பது இதெல்லாம் இருக்கா இதுக்கு இதுக்கும் இஸ்லாத்துக்கும் என்ன சம்பந்தம் ஒன்றை சியாக்களின் கைவரிசையை இன்று முஸ்லீம்கள் சில பேர் என்ன செய்யறாங்க அதில் போய் பங்கெடுக்கக்கூடிய நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது இதுதான் நமக்கு வேதனையா இருக்கு இப்ப இப்படி வந்து இஸ்லாமியர்கள் செய்யலாமா முஸ்லீம்கள் செய்யலாமா அவன் வந்து எனக்கு சியாக்கள் வந்து என்ன செய்ய மாட்டாங்க இந்த ஐந்து பேரை தவிர மற்ற யாரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படி ஒரு சித்தாந்தம் அவன் ஒரு வழிகட்ட கொள்கை ஆனா இங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லீம்களாக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு அதுல போய் என்ன செய்யறாங்க போகக்கூடிய நிகழ்வை நாம பார்க்கிறோம் இன்னுங்க பல பேர் வந்து இந்த முகர மாசத்துல கல்யாணம் பண்ண மாட்டாங்க தடை செய்த மாதம் இன்னும் இருக்குங்க பல இடங்கள்ல முஸ்லீம் இடத்துல இந்த நம்பிக்கை ஏன் முகரம் மாதத்தில் அந்த பத்து தினங்கள் கணவன் மனைவி ஒன்றாக இருக்கக்கூடாது குடும்ப வாழ்க்கையில் இருக்கா மார்க்கத்தை கையில் எடுக்க உனக்கு வந்து அதிகாரம் இருக்கா அல்ல சொல்லணும் நம்ம மார்க்கத்தில் பார்க்கிறோம் திருமலை குரான் பார்க்கிறோம் நோன்பு நூறுரங்க அந்த நேரத்தில் பகல் நேரத்தில் மட்டும் நீங்கள் வந்து ஒன்று கூட வேண்டாம் அதை தடை செய்யற அல்ல அல்லாவுக்கு அதிகாரம் இருக்கிறது இரவு நீங்க என்ன செய்யுங்க வசனம் இருக்கிறது நோன்பு கால இரவில் உங்கள் மனைவியோடு நீங்கள் என்ன செய்யுங்க சேர்ந்து கொள்ளுங்கள் அது குற்றம் இல்லை அப்ப அதுல இருந்து அந்த கருத்து வருதான் அல்லாவுக்கு அதிகாரம் இருக்கிறது அல்லா தடை செய்வான் நீ யாரும் கேட்கிற இன்றைக்கு முகரமுடைய பத்து நாட்கள்ல கணவன் மனைவி பிரிந்திருக்க நிறைய இடங்கள் இருக்குங்க அவங்க வீட்டுக்கு அனுப்பிவிடுவார்கள் அதோடு மாத்திரம் இல்ல நிறைய பேர் திருமணம் செய்யாமல் இருப்பதற்கு இந்த மாசத்தை தேர்வு செய்து திருமணம் செய்யாமல் இருப்பதற்கு என்ன காரணம் அதுவும் அதுதான் காரணம் அப்ப இது போன்ற இந்த மூட நம்பிக்கைகள் இஸ்லாத்தில் இல்லாத இந்த விஷயங்களை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்றால் எடுத்து சொல்லும் அறியாமல் இருக்காங்களா இல்லையா முஸ்லீம்கள் இன்னும் பாத்தீங்கன்னா மீன் சாப்பிடக்கூடாது யாருங்க சொன்னது மீன் சாப்பிடக்கூடாது அல்ல தடை செஞ்சிருக்கிறானா குறிப்பிட்ட இந்த பத்து நாள் மீன் சாப்பிடக்கூடாதான் மார்க்கத்தில் உண்டா நம்பிகள் சொன்னாங்களா குரான்ல வசனம் இருக்கிறதா எல்லா நாளும் சாப்பிட்லாம் அப்ப இது போன்ற இது எவ்வளவு டேஞ்சர்னு பாத்தீங்களா சாதாரணமாக நினைக்கிறாங்க நாங்க என்னங்க பார்க்க தானங்க போறோம் பஞ்சாவை ஏங்க போறீங்க அப்படின்னா நாங்க என்ன பார்க்க தானே போறோம் என்ன அதுல மார்க்கத்தில் கை வைக்கக்கூடிய அல்லாவுடைய அந்த அதிகாரத்தில் கை வைக்கக்கூடிய நிகழ்வுகளை செய்யக்கூடிய அந்த ஒன்றை இவன் என்ன செய்றாங்க அறியாமையின் காரணத்தினால் ஆதரிக்கும் விதமாக முஸ்லீம்கள் போகக்கூடியதை நம்ம பார்க்கிறோம் இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது என்ன இருக்குது பஞ்சாக்கிட்ட போய் கோரிக்கை வைக்கணும் யார் பஞ்சா கிட்ட போய் கோரிக்கைக்குமா அது என்னது அது நம்ம மற்றதெல்லாம் சொல்கிறோம்லங்க தர்காவுக்கு போகாதீங்க இறந்தவர் எப்படிங்க செவியேற்பார் அப்படிலாம் சொல்கிறோம் நம்ம மற்றதெல்லாம் சொல்கிறோம்ல அது கேட்குமா இவங்க கேட்பாங்களா அதெல்லாம் கேள்வி கேட்குறோம்ல நம்ம இங்கே என்ன இருக்குது பொம்மை மாதிரி செஞ்சு வச்சுருக்கிறோம் பொம்மை மாதிரி செஞ்சு வச்சிருக்கிறான் ஸ்டீலில் அதுக்கு வந்து பூவெல்லாம் போட்டு அதை ஒரு விதமாக வந்து பண்ணி அதுகிட்ட போய் கோரிக்கை வைக்கணுமா கேக்குமா தெரியுமா அப்போ எதுக்காக சொல்றேன்னா இதை நாம் சாதாரணமாக கடந்து போக முடியாது அந்த செய்ய வேண்டியதை மார்க சொல்லித் தருகிறது நோன்பு நோற்பதும் அதுபோல் வந்து இந்த மாதத்திற்குரிய சிற மாதத்திற்குரிய சிறப்பையும் வந்து இஸ்லாம் நமக்கு சொல்லி தருகிறது ஆனால் முஸ்லீம்களில் பல பேர் என்ன செய்கிறாங்க இன்றைக்கு இதை அறியாமல் இன்னும் இந்த நோன்பு கூட என்ன பேர் வச்சுருக்காங்க தெரியுமா ஏங்க முகரம்லாம் நோன்பு வைப்பாங்க ஆசுராவுடைய நோன்பை பிறோன் வந்து அழிக்கப்பட்டான் அதே மாதிரி வந்து மூசா நபி காப்பாற்றப்பட்டார்கள் அதற்காக நோன்பு வைக்கணும்ன்றது அடிப்படை ஆனால் என்ன நிகழ்வு அசனார் அவங்க நோன்பு அசன் உசன் அவங்களுக்காக வைக்கக்கூடிய நோன்பு ஏன் அவங்க கொல்லப்பட்டாங்கல்ல சியாக்கள் சொல்றாங்கள நாங்கள் துக்கம் அனுஷ்டிக்கிறோன்ட்டு அது போன்று என்ன செய்கிறாங்க முஸ்லீம்களிலும் சில பேர் நோன்பு வைக்கிறார்கள் ஆனால் நோக்கம் மாறிவிடுகிறது அப்போ களத்தில் இறங்கி இந்த தகவலை சொல்லி அவங்களுடைய அறியாமை நீக்கக்கூடிய அந்த வேலைகளை நாம் தான் என்ன செய்யணும் களம் இறங்கி செய்ய வேண்டும் ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே இது போன்று இன்னும் ஏராளமாக என்ன செய்கிறாங்க மூட நம்பிக்கை செய்யக்கூடியவர்களாக மார்க்கத்துக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடக்கூடிய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது நம்ம வர வழியிலே பார்த்தீங்கல்ல இங்கேயே பார்த்தீங்கன்னா வர வழியிலே என்ன செஞ்சுருக்கிறாங்க பஞ்சாவை வந்து வைக்கக்கூடிய இதெல்லாம் வந்து இருக்காங்க மார்க்கத்தில் இருக்காங்க வேதனையா இருக்குல்ல பார்க்கும்போதே வேதனையாக இருக்கிறது அப்போ சம்பந்தப்பட்ட அவங்கள்ட்ட என்ன செய்யணும் தகவலை சொல்லி மார்க்கத்தை சொல்லி புரிய வைக்கக்கூடிய அந்த வேலையை நாம் அனைவரும் செய்ய வேண்டும் அதற்காகத்தான் இந்த செய்திகள் தொகுத்து சொல்லப்பட்டு இருக்கிறது அப்படிப்பட்ட அந்த பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் வழங்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறோம் அல்லாஹா அக்பரு